தமிழுக்கும் தமிழருக்கும் எந்த பாதிப்பு வந்தாலும் தமிழ் இளைஞர் மணிமன்றம் எதிர்த்து போராடும். தேசிய தலைவர் முருகன் மணியம் வலியுறுத்து. நாட்டில் உள்ள தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எந்த பாதிப்பு வந்தாலும் மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றம் குரல் கொடுக்கும் என்று மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற தலைவர் முருகன் மணியம் இதனை தெரிவித்தார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் அடிப்படை நோக்கமானது தமிழ்மொழி மற்றும் தமிழரின் உயர்வுக்கு சேவையாற்றுவதாகும். தமிழரும் தமிழ்மொழியும் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். குறிப்பாக தமிழுக்கும் தமிழருக்கும் எந்த ஒரு இடத்திலும் பாதிப்பு ஏற்படுமாயின் அதற்கு எதிராக குரல் கொடுத்து தடுத்து நிறுத்துவோம். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் ஐம்பத்தி நான்காவது தேசிய பேராளர் மாநாட்டில் தலைமை ஏற்று பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழ் இளைஞர்களின் தலைமைத்துவ மேலாண்மைக்காக மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றம் தொடர்ந்து பல முகாமைத்துவ திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றார். மேலும் கல்வி, பண்பாடு, சமூக மேம்பாடு மற்றும் தலைமைத்துவம் போன்ற துறைகளில் இளைஞர்களின் வளர்ச்சிக்காக முகாமையான திட்டங்களை வகுத்து வருகிறோம் என்று அவர் சொன்னார். மலேசிய இளைஞர் பேரவையின் தலைவர் முகமது இசாத் அஃபிஃபி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த இந்த மாநாட்டில் மணிமன்றத்தின் முன்னாள் தலைவர் மணிச்சுடர் Dato R R M Krishnan, Manivel Ku Murali, Kepong மூத்த மணிமன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி உட்பட பல பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.